வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. ஹூத் நபியின் வரலாறு. நூஹ் நபிக்கு பிறகு ஹூத் நபியை பற்றித்தான் அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகின்றான். நூஹுடைய சமுதாயத்திற்கு பின் உங்களை வழித்தோன்றல்களாக அவன் ஆக்கினான். ஹூத் நபி குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்திற்குத்தான் அனுப்பப்பட்டார்கள். ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஹூதை அனுப்பினோம். இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஆது சமுதாயத்தில் ஒருவராக அல்லாஹ் ஹூதை தேர்ந்தெடுத்து நீதான் நபி என்ற அந்தஸ்தை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்குகிறான். ஆது சமுதாயத்தில் ஹூத் நபியை அல்லாஹ் எதற்காக தேர்ந்தெடுத்தான் தெரியுமா? அந்த மக்களை திருத்தி நல்வழி கொடுப்பதற்காகவும் நேர்வழிப்படுத்துவதற்காகவும் அந்த மக்களுக்கு அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று பிரச்சாரம் செய்வதற்காகவும் ஹூத் நபியை ஆது சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுத்தான். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று அவர் கேட்டார். ஹூத் நபியின் பிரச்சாரத்தை பாருங்கள். ஆது சமுதாயத்தினர் தூதர்களை பொய்யரென கருதினார்கள். இறைவனுக்கு அஞ்ச மாட்டீர்களா என்று அவர்களின் சகோதரர் ஹூத் அவர்களிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. நான் உங்களுக்கு நம்பிக்கை உள்ள தூதராவேன். எனவே அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள். நான் உங்களிடம் இதற்காக எந்த கூலியும் கேட்கவில்லை. எனது கூலி அகிலத்தின் இறைவனிடமே உள்ளது. ஒவ்வொரு உயர்ந்த இடத்திலும் வீணாக சின்னங்களை எழுப்புகிறீர்களா? நிரந்தரமாக இருப்பதற்காக வலிமையான கட்டடங்களை உருவாக்குகிறீர்களா? நீங்கள் பிடிக்கும் போது அடக்குமுறை செய்வோராக பிடிக்கிறீர்கள். எனவே அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள். உங்களுக்கு தெரிந்தவற்றின் மூலம் உங்களுக்கு உதவியவனை அஞ்சுங்கள். கால்நடைகள், மக்கள், நீரூற்றுகள் மற்றும் தோட்டங்கள் மூலம் அவன் உங்களுக்கு உதவினான். மகத்தான நாளின் வேதனையை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன் என்றும் கூறினார். நீர் அறிவுரை கூறுவதும் கூறாமல் இருப்பதும் எங்களுக்கு சமமானதே என்று அவர்கள் கூறினார்கள். இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் தவிர வேறில்லை. நாங்கள் தண்டிக்கப்படுவோரும் அல்லர் என்றும் கூறினார்கள். அவரை அவர்கள் பொய்யரென கருதினார்கள். எனவே அவர்களை அழித்தோம். இதில் தக்க சான்று இருக்கிறது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. ஹூத் நபி இவ்வளவு பிரச்சாரம் செய்தும் அந்த ஆது சமுதாய மக்கள், நீங்கள் சொல்வது கட்டுக்கதைதான், நாங்கள் உன்னை நம்ப மாட்டோம், நீ ஒரு பொய்யரே என்று பதிலளித்தார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மணற்குன்றுகளின் மேல் ஏறி நின்று அவர்களுடைய சமுதாய மக்களிடம், அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், நீங்கள் மறுமை நாளினுடைய வேதனைக்கு பயந்து இருங்கள் என்று பிரச்சாரம் செய்தார்கள். அதற்கு அந்த மக்கள், நாங்கள் வணங்கும் கடவுள்களை விட்டும் திசை திருப்பத்தான் இவ்வாறு கூறுகிறாயா? நீ உண்மையான தூதராக இருந்தால் நீ எதை கூறுகிறாயோ அதை எங்கள் முன் கொண்டு வா என்று கூறினார்கள். அதற்கு ஹூத் நபி சொன்னார்கள், இது பற்றிய ஞானம் என்னுடைய அல்லாஹுவிடம் மட்டும்தான் இருக்கிறது. எனக்கு எதை சொல்லி அனுப்பி வைத்தானோ அதை நான் உங்களிடம் சொல்லிவிட்டேன். ஆனாலும் நீங்கள் அறியாத ஒரு கூட்டமாகத்தான் இருக்கின்றீர்கள் என ஹூத் நபி சொன்னார்கள். மேலும் ஹூத் நபி கூறுகிறார்கள், அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை, நீங்கள் அஞ்ச வேண்டாமா என்று எச்சரிக்க அவர்களிலிருந்தே அவர்களுக்கு தூதரை அனுப்பினோம். அதற்கு அந்த மக்கள், நீங்கள் எங்கள் கூடவேதான் இருக்கிறீர்கள், எங்களைப் போன்றே நீங்களும் மனிதர்தான், நாங்கள் எதை உண்ணுகிறோமோ அதையே நீங்களும் உண்ணுகிறீர்கள், நாங்கள் குடிப்பதையே நீங்களும் குடிக்கின்றீர்கள். அப்படி இருக்க எங்களை போன்ற ஒரு சாதாரணமான மனிதராகவே தானே இருக்கின்றீர்கள். உங்களுக்கென்று தனிச்சிறப்பு இருக்கின்றதா? அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் உங்களை எப்படி நம்புவது என்று யார் கூறுகிறார்கள் என்றால், மறுமையை நம்பாத இந்த நபியை பொய்யர் என்றும் இந்த உலக தேவை மட்டும்தான் வாழ்க்கை எனவும் சொகுசான வாழ்க்கையை இறைவன் யாருக்கு வழங்கினானோ அந்த பிரமுகர்கள்தான் ஹூது நபியிடம் இப்படி பேசுகிறார்கள். எங்களை போன்ற ஒரு மனிதருக்கு கட்டுப்பட மாட்டோம், அப்படி கட்டுப்பட்டால் எங்களுக்குத்தான் நஷ்டம் எனவும் அங்குள்ள பிரமுகர்கள் சொல்கிறார்கள். அதற்கு ஹூது நபி அவர்கள், நீங்கள் மரணித்து மண்ணோடு மண்ணாகி எலும்பாகி போனாலும் இறைவன் உங்களை உயிர்ப்பிப்பான், அதற்கு அஞ்சுங்கள் என கூறினார்கள். அதற்கு அந்த மக்கள், அப்படி நடக்கவே நடக்காது, நீ எதை எச்சரிக்கின்றாயோ அது ஒருபோதும் நடக்காது என்றும் கூறினார்கள். மேலும் அந்த மக்கள், இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், மரணித்தோம், திரும்ப உயிர் கொடுத்து யாரும் நம்மை எழுப்ப மாட்டார்கள் என்றும் கூறினர். மேலும் அந்த மக்கள், இது இட்டுக்கட்டிய செய்திதானே தவிர வேறு இல்லை, நாம் இவரை நம்ப வேண்டாம், நாங்கள் நம்பவும் மாட்டோம் என கூறினார்கள். ஹூத் நபியை பொய்யர் என்றார்கள். உம்மை மடமையில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம், பொய்யராகவும் உம்மை நாங்கள் கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறினார்கள். என் சமுதாயமே, என்னிடம் எந்த மடமையும் இல்லை, மாறாக நான் அகிலத்தின் இறைவனுடைய தூதன் என்று அவர் கூறினார். என் இறைவனின் தூதிச் செய்திகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். நான் உங்களின் நலம் நாடுபவன், நம்பிக்கைக்குரியவன். ஹூது நபியிடம் அந்த மக்கள், உங்களை ஒரு முட்டாள்தனமாக இருப்பவராகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம், நீங்கள் ஒரு பொய்யர்தான் என்று ஏக இறைவனை மறுத்த முக்கிய பிரமுகர்கள் சொல்கிறார்கள். அதற்கு ஹூது நபி, என்னிடம் எந்த முட்டாள்தனமும் இல்லை, நான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவுடைய இறை தூதன் தானே தவிர வேறு இல்லை என்று கூறினார்கள். என்னை தூதராக எதற்கு தேர்ந்தெடுத்தான் என்றால், இந்த தூதி செய்தியை உங்களுக்கு சொல்வதற்காகவும் உங்களுக்கு நலம் நாடவும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதனாகவும் நான் இருப்பேன் என்று ஹூத் நபி சொல்லிக் காட்டுகிறார்கள். என் இறைவா, அவர்கள் என்னை பொய்யரென கருதியதால் எனக்கு உதவுவாயாக என்று அவர் கூறினார். சிறிது காலத்தில் அவர்கள் கவலைப்படுவோராக ஆவார்கள் என்று இறைவன் கூறினான். ஹூத் நபி எவ்வளவு பிரச்சாரம் செய்தாலும் அந்த மக்கள் பொய்யர் என்றுதான் கூறினார்கள். அதனால் ஹூத் நபி நேரடியாக அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். என் இறைவா, என்னை பொய்யர் என்றே கூறுகிறார்கள், எனக்கு உதவி செய் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அதற்கு இறைவன் அவர்கள் சில காலத்தில் கவலைப்பட்டவர்களாக ஆவார்கள் என பதிலளிக்கின்றான். ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? ஆது சமுதாயம் வலிமையான சமுதாயமாக இருந்தனர். உலகில் அவர்களைப் போல் யாரும் படைக்கப்படவில்லை. உடல் அமைப்பில் உங்களுக்கு வலிமையை அதிகப்படுத்தியதையும் எண்ணி பாருங்கள். அல்லாஹுவின் அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்றும் அவர் கூறினார். ஆது சமுதாயம் போல் ஒரு பலமான சமுதாயத்தை இந்த உலகத்தில் வேறு யாரையும் அல்லாஹ் அப்படி படைக்கவில்லை. உங்களுக்கு அதிகமான வலிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானே, அதை நினைத்து அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்றும் ஹூத் நபி சொல்லிக் காட்டினார்கள். ஆது சமுதாயம் பூமியில் நியாயமின்றி ஆணவம் கொண்டனர். எங்களை விட வலிமை மிக்கவர் யார் என கேட்டனர். அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட வலிமையானவன் என்பதை அவர்கள் காணவில்லையா? அவர்கள் நமது சான்றுகளை மறுப்போராக இருந்தனர். ஆது சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த மக்கள் ஒரு நியாயமான முறையில் இல்லாத அளவுக்கு பூமியில் ஆணவமாகவும் தலைக்கணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். அந்த மக்கள் இந்த உலகத்தில் எங்களை விட வலிமையானவர் யார் என்று ஆணவமாக கேட்கிறார்கள். அதற்கு ஹூத் நபி அவர்கள், உங்களை விட அல்லாஹுதான் வலிமையானவன் என்று நீங்கள் நினைக்கவில்லையா என்று கேட்டார்கள். நிரந்தரமாக இருப்பதற்காக வலிமையான கட்டடங்களை உருவாக்குகிறீர்களா? என் சமுதாயமே, உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அவனை நோக்கி திரும்புங்கள். அவன் உங்களுக்கு தொடர்ந்து வானத்தை பொழியச் செய்வான். வலிமைக்கு மேல் வலிமையை உங்களுக்கு அதிகமாக்குவான். குற்றவாளிகளாகி புறக்கணிக்காதீர்கள் எனவும் கூறினார். எவ்வளவுதான் பிரச்சாரம் செய்தாலும் அந்த மக்கள் ஹூது நபியை பொய்யர் என்றுதான் கூறினார்கள். அவர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆது சமுதாய மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால் பல தெய்வங்களை நம்பிக்கை கொண்டு இருந்தார்கள். ஆது சமுதாயத்திடம் அவர்களது சகோதரர் ஹூதை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள்.
உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. நீங்கள் கற்பனை செய்வோராகவே இருக்கிறீர்கள் என்று அவர் கூறினார். என் சமுதாயமே, இதற்காக உங்களிடம் நான் எந்த கூலியும் கேட்கவில்லை. என்னை படைத்தவனிடமே எனக்குரிய கூலி உள்ளது. விளங்க மாட்டீர்களா? என் சமுதாயமே, உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அவனை நோக்கி திரும்புங்கள். அவன் உங்களுக்கு தொடர்ந்து வானத்தை பொழியச் செய்வான். வலிமைக்கு மேல் வலிமையை உங்களுக்கு அதிகமாக்குவான். குற்றவாளிகளாகி புறக்கணிக்காதீர்கள் எனவும் கூறினார். ஹூதே, நீர் எங்களிடம் எந்த சான்றையும் கொண்டு வரவில்லை. நீர் சொல்வதற்காக எங்கள் கடவுள்களை நாங்கள் விடுவோராக இல்லை. நாங்கள் உம்மை நம்புவோராகவும் இல்லை. எங்கள் கடவுள்களில் சிலர் உமக்கு கெடுதி செய்து விட்டார்கள் என்றே கூறுகிறோம் என அவர்கள் கூறினர். நான் இதற்கு அல்லாஹுவை சாட்சியாக்குகிறேன். நீங்களும் சாட்சியாக இருங்கள். அவனை அன்றி நீங்கள் எதை இணை கற்பித்தீர்களோ அதை விட்டும் நான் விலகியவன். எனவே அனைவரும் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்கள். பின்னர் எனக்கு எந்த அவகாசமும் அளிக்காதீர்கள் என்று அவர் கூறினார். எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவையே சார்ந்துள்ளேன். எந்த உயிரினமானாலும் அதன் முன் நெற்றியை அவன் பிடித்துக் கொண்டிருக்கிறான். எனது இறைவன் நேரான வழியில் இருக்கிறான். உங்களுக்காக எனக்கு கொடுத்து அனுப்பப்பட்டதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டேன். நீங்கள் புறக்கணித்தால் உங்களை அன்றி வேறு சமுதாயத்தை அவன் உங்களுக்கு பகரமாக ஏற்படுத்துவான். அவனுக்கு நீங்கள் எந்த தீங்கும் செய்ய முடியாது. என் இறைவன் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவன் எனவும் கூறினார். ஹூத் நபி பிரச்சாரம் செய்ததற்கு அந்த மக்கள் தங்களுடைய கடவுள்களில் ஒருவர் உங்களுக்கு கெடுதி செய்து விட்டார் என்று கூறினார்கள். அதற்கு ஹூத் நபி, அப்படியா, நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதை விட்டும் நான் விலகி விடுகின்றேன். அல்லாஹுவை இதற்கு சாட்சியாக்குகிறேன். எனக்கு எதிராக உங்கள் கடவுளை வைத்து என்ன வேண்டுமானாலும் சூழ்ச்சி செய்யுங்கள். எனக்கு எந்த அவகாசமும் தராதீர்கள் என்று நூஹ் நபி கூறியதைப் போலவே ஹூத் நபியும் கூறினார்கள். எந்த உயிரினமாக இருந்தாலும் அவனுடைய முன்னெற்றியை பிடிப்பான் என ஹூத் நபி எதற்காக சொன்னார்கள் என்றால், பெருமூளை என்பதுதான் நம்மை பொய் சொல்ல வைப்பது, கோபப்பட வைப்பது போன்ற செயல்களை செயல்பட வைக்கிறது. பெருமூளைதான் நம் முன் நெற்றியில் இருக்கிறது. சூரத்துல் அலக் அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது குற்றமளித்த பொய் கூறிய முன் நெற்றி. திருக்குர்ஆன் அத்தியாயம் தொன்னூற்றி ஆறு வசனங்கள் பதினாறு. எங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்ததை விட்டுவிட்டு அல்லாஹுவை மட்டும் நாங்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக எங்களிடம் நீர் வந்திருக்கிறீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் எங்களுக்கு நீர் எச்சரிப்பதை எங்களிடம் கொண்டு வாரும் என்று அவர்கள் கூறினர். உங்கள் இறைவனிடமிருந்து வேதனையும் கோபமும் உங்கள் மீது ஏற்பட்டு விட்டன.
நீங்களும் உங்கள் முன்னோர்களும் சூட்டிக்கொண்ட வெறும் பெயர்களை பற்றி, கற்பனை பாத்திரங்களை பற்றி என்னிடம் தர்க்கம் செய்கிறீர்களா? அது பற்றி அல்லாஹ் எந்த சான்றையும் அருளவில்லை. எதிர்பாருங்கள், உங்களுடன் சேர்ந்து நானும் எதிர்பார்க்கிறேன் என்று அவர் கூறினார். ஹூது நபி பிரச்சாரம் செய்தும் ஆது சமுதாய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆது சமுதாய மக்கள் உடல் வலிமையானவர்களாக இருந்தார்கள். பல தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். இனி ஆது சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி அழித்தான் என்பதை பாருங்கள். ஹூது நபியும் அவரை ஏற்றவர்களும் காப்பாற்றப்பட்டார்கள். நமது கட்டளை வந்தபோது ஹூதையும் அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் நமது அருளால் காப்பாற்றினோம். அவர்களை கடுமையான வேதனையிலிருந்து காப்பாற்றினோம். இந்த ஆது சமுதாயத்தினர் தமது இறைவனின் சான்றுகளை நிராகரித்து அவனது தூதர்களுக்கு மாறு செய்தனர். பிடிவாதக்கார ஒவ்வொரு கொடுங்கோலனின் கட்டளையையும் அவர்கள் பின்பற்றினார்கள். இவ்வுலகிலும் கியாமத்து நாளிலும் அவர்களை சாபம் விரட்டியது. கவனத்தில் கொள்க, ஆது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தனர். கவனத்தில் கொள்க, ஹூதுவின் சமுதாயமான ஆது சமுதாயம் இறை அருளை விட்டும் தூரமாயினர். அந்த சமுதாயம் ஹூத் நபியை ஏற்றுக்கொண்டிருந்தால் இறைவனின் அருளால் ஹூது நபி சொன்னார்களே, வானத்திலிருந்து அல்லாஹ் மழை பொழியச் செய்வான் என்றெல்லாம் சொன்னார்கள். அதையெல்லாம் இறைவனுடைய அருளால் அவர்கள் கண்ணெதிரே பார்த்திருப்பார்கள். இதையெல்லாம் நினைத்தும் கூட பார்க்காமல் இறை அருளை விட்டும் தூரமாகிவிட்டார்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் நமது அருளால் காப்பாற்றினோம். நமது வசனங்களை பொய்யென கருதியோரை கருவறுத்தோம். அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை. ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது. அவரையும் அவருடன் இருந்தவர்கள் நமது வசனங்களை பொய்யென கருதியோரை கருவறுத்தோம். அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை. அவரை அவர்கள் பொய்யரென கருதினர். எனவே அவர்களை அழித்தோம். இதில் தக்க சான்று இருக்கிறது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. ஆது மற்றும் சமுது சமுதாயத்தினரையும் அழித்தோம். அவர்களின் குடியிருப்புகளிலிருந்து இது உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அவர்களது செயல்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டினான். அவர்கள் அறிவுடையோராக இருந்த போதும் நல்வழியை விட்டும் அவர்களை தடுத்தான். பெரும் சப்தம் கொண்டு அழிக்கப்பட்டார்கள். உண்மையாகவே அவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. உடனே அவர்களை கூலங்களாக ஆக்கினோம். அநீதி இழைத்த கூட்டத்தினருக்கு இறையருள் தூரமே. அவர்களுக்கு பின்னர் வேறு பல தலைமுறையினரை உருவாக்கினோம். யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ அதில் எஞ்சியவரை அவர்களை வைத்து அடுத்த தலைமுறையை உருவாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களில் இறைவன் ஆது சமுதாயத்தை பெரும் சப்தத்தை கொண்டு அழித்தான் என்பதை சொல்லிக் காட்டுகின்றான். கடும் காற்றாலும் ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது. தமது பள்ளத்தாக்குகளை நோக்கி வரும் மேகமாகவே அதை அவர்கள் கருதினார்கள். இது நமக்கு மழை பொழியும் மேகமே எனவும் கூறினர். இல்லை, எதற்கு அவசரப்பட்டீர்களோ அதுவே இது, துன்புறுத்தும் வேதனை நிரம்பிய காற்றாகும் என்று கூறப்பட்டது. இந்த காற்று இரவு நேரத்தில் வந்தது என்பதனால் அவர்கள் காலை பொழுதை அடைந்தனர் என அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு பொருளையும் அது அழித்தது. அவர்களின் குடியிருப்புகளை தவிர வேறு எதுவும் காணப்படாத நிலையை காலையில் அடைந்தனர். குற்றம் செய்யும் கூட்டத்தை இவ்வாறே தண்டிப்போம். காற்றை கொண்டு ஆதி சமுதாயத்தை அழித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களுடைய குடியிருப்புகளை அழிக்காமல் தக்க சான்றாக அல்லாஹ் ஆக்கினான். ஆதி சமுதாயத்தையும் தூண்களையுடைய இரம் சமுதாயத்தையும் உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் அறியவில்லையா? இந்த வசனத்தில் இரம் என்ற சமுதாயத்தை அழித்தது பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். கடும் புயல் காற்றை கொண்டும் அழித்தான். ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? தொடர்ந்து துர்ப்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம். வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட பேரீச்சை மரங்களைப் போல் மனிதர்களை அது பிடுங்கி எறிந்தது. எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன? இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம். படிப்பினை பெறுவோர் உண்டா? எனவே இவ்வுலக வாழ்க்கையிலேயே இழிந்த வேதனையை அவர்களுக்கு சுவைக்கச் செய்வதற்காக கெட்ட நாட்களில் அவர்கள் மீது கடும் புயல் காற்றை அனுப்பினோம். மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் இழிவுபடுத்துவது. அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். ஆதி சமுதாயத்திடமும் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கிப் போனதைப் போன்று ஆக்காமல் இருந்ததில்லை. ஆதி சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டனர். அது ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக இயக்கினான். அக்கூட்டத்தார் வேருடன் வீழ்ந்து கிடக்கும் பேரீச்சை மரங்களைப் போல் வீழ்ந்து கிடப்பதை காண்கிறீர். அவர்களில் எஞ்சியோரை நீர் காண்கிறீரா? ஆது சமுதாயம் இவ்வாறுதான் அழிக்கப்பட்டது.